நாட்டில் நிலவும் வறட்சியினால் வடமாகாணம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் தட்டுவான்கொட்டி கிராமத்திற்கு இன்று Newsfirst விஜயம் செய்திருந்தது.
வடக்கின் பல பகுதிகளில் தொடரும் வறட்சியினால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறட்சியினால் லட்சக்கணக்கான மக்கள் நீர் தட்டுப்பாட்டை எதிர்நோக்கியுள்ளனர். கிளிநொச்சி கண்டாவளை தட்டுவன்கொட்டி கிராமத்தில் இன்று எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை. போதிய நீர் கிடைக்காமையினால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
3 நாளைக்கு 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு 5 இல்லை 10 லிட்டர் அடிப்பினும். 2-3 நாளைக்கு வாகனம் பழுதாகி தண்ணி வராமல் நிற்கும். அப்படியான கன சிக்கல் மத்தியில் நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு சமைப்பதற்கு குழாய் அடித்து கூட அந்த தண்ணி கூட எங்களுக்கு சமைக்கக்கூட உதவாத நிலைக்கு தான் இருக்குது. மற்றது எங்களுக்கு ஆடு மாடெல்லாம் தண்ணி இல்லாமல் சாகிற கட்டத்தில் இருக்குது. ஆடு மாட்டை பார்த்தா பெரிய பரிதாபம். தண்ணி கண்டு தவிச்சு திரியுங்கள், குளங்கள் எல்லாம் முற்றா வத்திட்டு.
பிரதேசத்தில் உள்ள கிணறுகள் வற்றி போயுள்ளதுடன் விவசாய நிலங்களும் அழிவடைந்துள்ளன.